இன்று ஒரு தகவல் சொல்வது திருமதி கலா சரஸ்வதி. இறைவன் நம்மிடம் எதை எதிர்பார்க்கிறான்? தலைப்பு: ஸ்ரீராமபிரான் மீது அளவற்ற பக்தி பூண்டவள் சபரி. தளராத வயது. ஆனாலும் ஸ்ரீராமனை தன் கண்களால் காணும் பாக்கியம் கிட்டுமா என்று ஏங்கி ஏங்கி தவித்து மானசீகமாக தவத்தில் தன் வயோதிக காலத்தை கடத்தி கொண்டிருந்தாள் சபரி. அந்த நன்னாளும் வந்தது. தேவி சீதையை தேடிக்கொண்டு தம்பி லக்ஷ்மணனோடு தென் திசை நோக்கி வந்து கொண்டிருந்தான் ஸ்ரீராமன். சபரியின் ஆசிரமத்திற்கு எழுந்தருளினான். தலைகால் புரியவில்லை சபரிக்கு. தான் காண்பது கனவா அல்லது நினைவா என்று ஏங்கினாள். தரணி வியக்கும் பேரழகன் தன் முன் வந்து நிற்பது உண்மையா? கண்களை கசக்கிக் கொண்டு பல முறை உற்று உற்று நோக்கினாள் சபரி. ஆம், சந்தேகமே இல்லை. அந்த ஸ்ரீராமன் தான் தன் முன்பு நிற்கிறான் தம்பியோடு. அவன் திருப்பாதங்களில் விழுந்து வணங்கப் போனாள். சபரியை தடுத்து கை கொடுத்து தூக்கி தானே அவளை பணிந்தான் ஸ்ரீராமன். ஆசி கூறி ஆனந்தத்தின் எல்லையை கடந்தாள் சபரி. தனது குடிலுக்குள் அழைத்துச் சென்று ஸ்ரீராமனை அன்போடு உபசரித்தாள். அப்பொழுது அந்த வனத்தில் இருந்த உயர்ந்த கனிகளை கொண்டு வந்து தட்டிலில் வைத்தாள். தூய நீரினால் கனியை சுத்தம் செய்து அவற்றை ஒவ்வொன்றாக எடுத்து கடித்து ருசி பார்த்தாள். இவ்விதம் ஒவ்வொரு பழத்தையும் கடித்து பார்த்து கனிந்த சுவையாக இருந்த கனிகளை அந்த ராகவனுக்கு கொடுத்தாள். சபரியின் எச்சில் பட்டவை என்று பார்க்காமல் அக்கனிகளை ஸ்ரீராமன் ஏற்று உண்டு மகிழ்ந்தான். பிறவி பெரும் பயனை அடைந்த சபரிக்கு முக்தியும் அளித்து அருள் புரிந்தான் இறைவன். சபரி கடித்து அவள் எச்சிப்பட்ட பழங்களை எப்படி ஏற்றுக்கொண்டான்? இது ஏன் என்ற கேள்வி உள்ளத்தில் எழுந்தது. ஆனால் சபரியின் உள்ளத்தில் ஸ்ரீராம பக்தி ஒளிவிட்டு பிரகாசித்துக் கொண்டிருந்தது. ஏழை ஏதலன் கீழ்மகன் என்றெல்லாம் பாராது இன்னருள் காட்டி காத்தருள்பவன் அந்த பரம்பொருள். எளிய மூதாட்டியின் தூய அன்பிற்கு அடிமையானான். பக்தி இல்லாத இடத்தில் பரமன் இருக்க மாட்டான். பக்தி இருக்கும் இடத்தை விட்டு அவன் அகலவும் மாட்டான். தூய அன்பு இருக்கும் இடத்தை அவனே தேடி வருவான். நன்றி. மீண்டும் சந்திப்போம். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்க வருவேன். நன்றி.